வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஆஸ்ட்ரோ அழகுராஜ். இது பாவாலி ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஜோதிட நிலையம். நண்பர்களே, நாம் இதுவரை சூரியன் வெவ்வேறு பாவங்களில் வீற்றிருந்தால் என்ன பலன் என்பதை பார்த்து வருகிறோம். இதுவரை 8ஆம் இடத்தில் சூரியன் என்றால் என்ன பலன்கள் என்பதை பார்த்தோம். இன்று நாம் காணப்போவது சூரியன் 9ஆம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்க போகிறோம். நண்பர்களே, இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள், அடுத்ததாக லைக் பட்டனையும் அழுத்துங்கள். வணக்கம். 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதே எல்லோருடைய விருப்பம். எல்லா பாக்கியமும் எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை. 100க்கு 15% பேர் தான் தான் விரும்பிய எல்லா வளங்களையும் பெற்று வாழ்கின்றனர், சுகமாக வாழ்கிறார்கள். பெரும்பாலானோருக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற நிலைமைதான் ஏற்படுகிறது. சிலர் கடுமையாக உழைக்கின்றனர், திட்டமிட்டு வாழ்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்றமில்லை. ஆனால் ஒரு சிலருக்கோ எந்தவித முயற்சியுமே இல்லாமல் நினைத்ததெல்லாம் கிடைக்கிறது. இவ்வாறு இருப்பதற்கு காரணம் என்ன? ஒருவருடைய ஜாதகத்தில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களான லக்னம், பூர்வீக புண்ணியஸ்தானமான 5ஆம் இடம், பாக்கியஸ்தானமான 9ஆம் இடம் சிறப்பாக அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் சிறப்பாக வாழ்வார். சரி, இப்பொழுது நாம் பார்க்கவும் 9ஆம் இடத்தின் பொறுப்புகள் என்ன? 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டம், வாழ்வில் ஏற்படும் எதிர்பாராத முன்னேற்றம், திடீர் செல்வம், செய்யும் தர்மம், புண்ணிய காரியங்கள், கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வது, அன்னதானம் செய்வது, தாய் தந்தை, நல்ல தாய் தந்தை அமைவது, நல்ல மனைவி அமைவது, நல்ல நண்பர்கள், விசுவாசமான வேலைக்காரர்கள் போன்றவற்றை அமைத்து கொடுக்கும். ராஜ விசுவாசம், உயிரை கொடுக்கும் வேலைக்காரர்கள், தெய்வ துணை, மனத்துணிவு, நல்ல குரு அமைவது, புனித யாத்திரை செய்வது, தந்தவழி சொத்துக்கள் நம்ம வந்து சேர்வது, யானை குதிரை போன்ற உயர் ரக சொகுசு வாகனங்களை, சொகுசு சொத்துக்களை அமைப்பது, வேத சாஸ்திர சடங்குகளை கொண்டாட கடைப்பிடிப்பது, உடன் இருப்பவர்களை சுகமாக வைத்துக்கொள்வது, இவை அனைத்தும் 9ஆம் இடத்தால் மட்டுமே அமையும். முதலில் சொன்ன மாதிரி முதலில் சொன்ன ஒரு ஜாதகர் நல்லா இருக்க வேண்டுமென்றால் லக்னம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் என்பது. ஜோதிடரையாக விதி, கதி, மதி என்னும் அமைப்பு நடைபெற வேண்டும். அவ்வாறு நடைபெற வேண்டுமானால் விதி என்பது ஜோதிட ரீதியாக லக்னம், மதி என்பது நமது புத்திஸ்தானமாக 5ஆம் இடமாக உள்ளது. கதி என்றால் அவற்றால் நாம் அடைய போகும் பலனாக 9ஆம் இடம் உள்ளது. வாழ்வில் விதி, மதி, கதி நன்கு அமைந்தவர்களுக்குத்தான் சகல வெற்றிகளும் கூடி வருகின்றது. சாதாரணமாக இருப்பவர்கள் கூட மிக பெரிய சாதனை மனிதராக மாறுவது இத்தகைய அமைப்பிலால் தான். அத்தகைய 9ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் பொதுவாக என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? 9ஆம் வீடு தந்தைக்குரிய காரகம் என்பதால் தந்தைக்கு இடையூறு ஏற்படும். ஏனென்றால் சூரியன் காரகன், அந்த காரகாதிபத்தியத்தில் உட்கார்ந்திருந்தால் காரகோ பாவனாசி என்ற அமைப்பில் தந்தைக்கு இடையூறாக இருக்கும். தந்தைக்கு தீய வழியில் பொருட்கள் சேரலாம். உறவினர்களுடன் விரோதம் ஏற்படும். சுயம் ஆனால் ஜாதகர் சுய முயற்சியால் பொருட்களை ஈற்றுவார். ஜாதகருக்கு தனமும் சுகமும் புத்திரமும் நன்றாக இருக்கும். ஆனால் அவன் தந்தை அற்றவனாக, தந்தை இருந்தும் தந்தையுடன் உறவு முறை நல்ல முறை இல்லாதவனாக இருப்பான். மூத்தவரிடம் மரியாதை உள்ளவனாக இருப்பான். கடமையாற்றும் மகனாகி சிறப்பானவனாக இருப்பான். சூரியன் நல்ல நிலையில் இருந்தால், உச்சஸ்தானத்தில் இருந்தால், நட்பு கிரகங்கள் சிறந்த இருந்தால் அந்த ஜாதகன் கடமையாற்றும் மகனாகி சிறப்பானவனாக இருப்பான். சூரியன் 9ஆம் இடத்தில் இருப்பதனால் காரகோ பாவனாசி என்கிற விதியின்படி தந்தைக்கு சிறந்தது அல்ல. சூரியன் தான் இருக்கும் 9வது வீடு சுபர் வீடாக இருந்தால் தந்தைக்கு அடங்கிய தமையனாக இருப்பான். 9இல் சந்திரன் சேர்க்கை சூரியனுடன் சேர்ந்தால் கண் பார்வை கோளாறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. 9ஆம் இடத்தில் சூரியன் இருந்து அந்த 9ஆம் இடம் நீசம், பாவம், பாவசேத்திரம் அல்லது பாவிகளின் சேர்க்கை பார்வையாக இருந்தால் பிதா நாசம், பித்ரு தோஷம் உண்டு. இதுவரை பொதுவாக சூரியன் 9இல் இருந்தால் என்ன பலன்கள் என்று பார்த்தோம். இனி ஒவ்வொரு லக்கணத்திற்கும் 9ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன்கள் என்று பார்ப்போம். முதலில் நாம் பார்க்க போவது மேச ராசிக்கு 5ஆம் இடம் அதிபதியான சூரியன் 9ஆம் இடமான தனுசு ராசியில் இருந்தால் என்ன பலன்கள்? பிறக்கும்போது தனுசு ராசியில் இருந்தால் அந்த ஜாதகன் செல்வ மிக்கதாக இருப்பான். அரசனுக்கு பிரியமானதாக இருப்பான். அரசு ஆதரவு அவனுக்கு உண்டு. கற்றறிந்தவராக இருப்பான். கல்வியறிவு ஞானம் பெற்றவனாக இருப்பான். கடவுள் மற்றும் பிராமணர்களை மதிப்பவன். ஆயுதம் மற்றும் அன்புகளை பயன்படுத்துவதிலும் இனப்பெருக்கம் செய்வதிலும் திறமையானவர். பணக்காரர். பரந்த மற்றும் அகல உடல் அமைப்பு கொண்டவர். உறவினர்களுக்கு உதவிகரமாக இருப்பவர் மற்றும் ஆற்றல் மிக்கவனாக இருப்பான். புத்திரர்களால் லாபம் இருக்கும். சூரியனுடன் செவ்வாய் அல்லது குரு இருந்தால் சூரிய திசையில் அவனுக்கு ராஜயோகம் ஏற்படும். மேஷராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் இருந்து அந்த சூரியனுடன் செவ்வாய் அல்லது குரு இருந்தால் அவனுக்கு சூரிய திசையில் ஒரு ராஜயோகம் ஏற்படும். இதனால் செல்வம் மிகும், மரியாதைக்குரியவாக மாறுவான். எப்போதும் அமைதியானவனாக இருப்பான். பரந்த மற்றும் அகலமான உடலமைப்பு கொண்டவனாக இருப்பான். இதுவரை மேஷ லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் தனுசு ராசியில் சூரியன் இருந்தால் என்ன பலன் பார்த்தோம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது ரிஷப லக்கணத்திற்கு 4ஆம் இட அதிபதியான சூரியன் 9ஆம் இடமான மகர ராசியில் இருந்தால் என்னென்ன பலன்கள். 4ஆம் அதிபதி 9இல் இருந்தால் வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் உண்டு. 4ஆம் அதிபதி சூரியனுடன் 2, 5க்குரிய அதிபதி புதன் மற்றும் 8, 11க்குரிய அதிபதி சுக்கிரன் சேர்ந்திருந்தால் சூரிய தசையில் அந்த ஜாதகனுக்கு அயல்நாட்டு யோகம் ஏற்படும். அதே நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் பண உயர்வுகள் வரும். எதிர்பாராத வழிகளில் பணம் வரும். இருந்தாலும் மகரத்தில் சூரியன் இருப்பவர் தாழ்ந்தவராகவும் கெட்ட பெண்களின் மீது ஆர்வம் கொண்டவராகவும் பேராசை கொண்டவராகவும் கீழ்த்தரமான வேலைகளில் முன்னேறுபவராகவும் பலவிதமான செயல்களை செய்பவராகவும் கூச்ச சுபாவம் அற்றவராகவும் உறவினர்கள் இல்லாதவராகவும் நிலையற்ற மனம் கொண்டவராகவும் அலைந்து திரிபவர், பலவீனமானவர், உறவினர்களுடனான மோதல்களை கடைப்பிடிப்பவர். ஏனென்றால் மகரம் சூரிய ராசிக்கு பகை வீடு. அதற்கு சுபர்கள் பார்வை இல்லை என்றால், குரு சுக்கிரன் போன்ற சுபர்கள் பார்வை சேர்க்கை இல்லை என்றால் தீய பலன்களைத்தான் அதிகம் கொடுக்கும். அடுத்ததாக மிதுன லக்கணத்திற்கு 3ஆம் இட அதிபதி சூரியன் 9ஆம் இடத்தில் கும்பராசியில் இருந்தால் அந்த ஜாதகன் அபார பலமுடையவனாக இருப்பான், தைரியமிக்கவனாக இருப்பான், எதிலும் வெற்றி கொடி நாட்டுபவனாக இருப்பான். இருந்தாலும் பிறக்கும்போது சூரியன் கும்பராசியில் இருந்தால் அவனுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும்.
அவன் குறுகிய மனப்பான்மை உடையவனாக இருப்பான். இல்லத்தரசிகள் மூலம் அவனுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். மனைவியால் அதிர்ஷ்டம். கற்றவர்களால் வெறுக்கப்படுவர். பெரியோர்கள் வெறுக்கப்படும் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பவனாக இருப்பான். ஆனால் தன் செயல்கள் உறுதியாக இருப்பான். துன்பப்பட்டவனாகவே இருப்பான். எப்பொழுதும் பார்க்கும் பொழுதும் அவன் முகத்தில் ஒரு துன்பக்கலை நிரந்தரமாக குடியிருக்கும் தன்மை உடையவனாக இருப்பான். அவன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அந்த செல்வம் அவனுக்கு தேவைக்கு பயன்படாமல் செல்வத்தில் காரணமாக மனம் வருந்தியவனாக இருப்பான். நட்பில் உறுதி இல்லாதவன். அவன் தன்னுடைய நண்பர்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பான் அல்லது நண்பர்கள் இவனை விலக்கி விடுவார்கள். அதனால் நட்பில் உறுதி இல்லாதவனாக இருப்பான். அவன் கும்பராசியில் சூரியன் இருந்து அசுபர்கள் பார்வை இருந்து சுபர்கள் பார்வை இல்லாமல் இருந்தால் அவனுடைய உடம்பு அழுக்கு நிறைந்த உடம்பாக இருக்கும். கடும் கஞ்சனாக இருப்பான். இதய நோயாளிகளால் அவதிப்படுவார். இவையெல்லாம் சூரிய திசையில் நடக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்து கடகலக்கணத்திற்கு 2ஆம் இட அதிபதியான சூரியன் 9ஆம் இடமான மீனத்தில் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? கடகலக்கணத்திற்கு 9இல் மேசத்தில் கடகலக்கணத்திற்கு 9இல் கடகலக்கணத்திற்கு 9இல் மீன ராசியில் சூரியன் இருந்தால் அவனுக்கு பணக்கார யோகத்தை கொடுக்கும். லட்சிகடமாக கடாட்சமாக இருப்பான். 2ஆம் அதிபதி சூரியனுடன் 3, 12க்கு விட அதிபதி புதன் சேர்ந்தால் அவனுக்கு அரசனுக்கு சமமான வித்வத்தன்மை ஏற்படும். பிறக்கும்போது சூரியன் மீனத்தில் இருந்தால் நட்பு பெருகும். பெண்களிடம் அதிக அன்பும் மகிழ்ச்சியும் உடையவனாக இருப்பான். கல்வி அறிவு உடையவனாக இருப்பான். பல எதிரிகளை அழித்து வெற்றி கொடி நாட்டுபவனாக இருப்பான். செல்வச் செழிப்பு இருக்கும். அவனுடைய மனைவி மக்கள் வேலைக்காரர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். கடல் நதி வழியான பரிவர்த்தனைகளால் அவனுக்கு செல்வம் பெருகும். பேச்சாற்றல் மிக்கவராக இருப்பார். ஆனால் பொய் கலந்து பேசுபவராக இருப்பார். அந்தரங்க நோய்களால் அவதிப்படக்கூடிய காலமும் வரும். உடன் பிறந்தவர்களை கொண்டவராகவும் இருப்பார். எனவே பொதுவாக மீனராசியில் சூரியன் இருந்தால் நன்மைகள் அதிகரிக்கும். சுபர்கள் பார்வை இருந்தால் இன்னும் கூடும். அசுபர்கள் பார்வை இருந்தால் அந்த நன்மைகள் அதற்கேற்றபடி குறைவாக இருக்கும்.
அடுத்ததாக சிம்ம லக்ன அதிபதி சூரியன் 9ஆம் இடமான மேஷத்தில் உச்சத்தில் இருந்தால் என்ன பலன்கள் கொடுக்கும்? சூரியன் மேஷத்தில் இருக்கும் பொழுது உச்சஸ்தானத்தை பெறுகிறார். இதனால் மிகுந்த பலன்கள், நல்ல பலன்கள் ஏற்படும். மேஷத்தில் சிம்ம லக்கணத்திற்கு 9ஆம் இடம் மேஷத்தில் சூரியன் உச்சமாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் சாஸ்திரங்களின் அர்த்தங்களை பற்றி விளக்குவார். சாஸ்திர வல்லுநராக இருப்பார். கலைகளில் புகழ் பெற்றவராக இருப்பார். போரில் விருப்பம் கொண்டவராக இருப்பார். எதற்கும் பயப்பட மாட்டவர். கடுமையானவராக இருப்பார். கடமையில் ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். நடனமாடுவதில் விருப்பம் கொண்டவராக இருப்பார். வலிமையான எலும்புகள் கொண்டவர், நல்லவராக இருப்பார். செயல்களில் வீர தீர செயல்கள் செய்பவர். பித்தம் மற்றும் இரத்த கோளாறு சம்பந்தமான வியாதிகளுக்கு ஆளாவார். பிரகாசமாகவும் வலிமையுடன் இருப்பார். அரசியல் செல்வாக்கு இருக்கும். அடுத்ததாக கன்னி லக்கணத்திற்கு 12ஆம் இட அதிபதி சூரியன் 9ஆம் இடமான ரிஷபத்தில் இருந்தால் என்ன பலன்? ரிஷபம் என்பது சூரியனுக்கு பகை வீடு. லக்னாவதை 12ஆம் இட லக்கணத்திற்கு 12ஆம் இட அதிபதி 9இல் இருந்தால் தந்தை வழி சொத்துக்களை இழப்பான். சகோதரர்களால் நஷ்டமும் கஷ்டமும் ஏற்படும். கடனாளி பாக்கியமற்றவனாக இருப்பான். எவ்வளவு சம்பாதித்தாலும் அவனுக்கு அதைவிட செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் கடன் வாங்குவான். அதனால் கடன் வாங்குவதனால் அவன் அனுபவிக்கும் பாக்கியத்தை அற்றவனாக இருப்பான். பூர்வீக சொத்துக்களை இழக்கும் வாய்ப்பு உள்ளது. முகம் மற்றும் கண் நோய்களால் தொந்தரவு இருக்கும். சிரமங்களை தாங்கும் மெலிந்த உடல் உடையவனாக இருப்பான். பெண்களை வெறுக்கும் தன்மை உடையவனாக இருப்பான். பெண்களை கண்டாலே இவருக்கு ஒரு அலர்ஜி என்பது போல ஒரு சூழ்நிலையில் இருப்பான். இசைக்கருவி வாசித்தல் மற்றும் நடனம் ஆகியவற்றில் அறிவிருக்கும். தண்ணீரால் ஆபத்தை சந்திக்க நேரிடும். இவனுக்கு நீரினால் கண்டம் என்று சொல்லுவார்களே, அந்த விஷயத்தில் இவனுக்கு கொஞ்சம் முன் ஜாக்கிரதை தேவை. அடுத்ததாக துலா லக்கணத்திற்கு 11ஆம் இட அதிபதியான சூரியன் 9ஆம் இடமான மிதுனத்தில் இருந்தால், 11ஆம் இடம் அதிபதி 9இல் இருந்தால் பிதா செய்யும் தொழிலை செய்பவனாக செய்து அபிவிருத்தி செய்து பெரும் லாபம் பெறுவனாக இருப்பான். அவனுடைய புத்திரர்களால் அவனுடைய குடும்பம் பெருமை பெறும். செல்வாக்குடன் திகழ்வான். தெய்வீக அருள், உயர் பதவி போன்றவற்றை அடைவான். ஆனந்தமான வாழ்க்கை உடையவனாக இருப்பான். பண்டிதராக இருப்பான். பேச்சில் இனிமையாகவும் பாசமுள்ளவராகவும் நன்னடத்தை உடையவனாகவும் இருப்பான். சாஸ்திரங்களில் வல்லவராக இருப்பான். மிகவும் வசதி படைத்தவனாக இருப்பான். தாராள மனப்பான்மை கொண்டவனாக இருப்பான். ஆனால் திறமையுடையவனாக இருப்பான். தோற்றத்தில் அவனை பார்க்கும் பொழுது அவனுடைய செயலுக்கும் நடைமுறைக்கும் ஒவ்வாத சாதாரணமான மனித தோற்றம் உடையவனாக இருப்பான். அதிர்ஷ்டசாலி மற்றும் அடக்கமானவர். அடுத்ததாக விருச்சிக லக்கணத்திற்கு 10ஆம் இட அதிபதி சூரியன் 9ஆம் இடத்தில் கடகத்தில் இருந்தால் என்ன பலன்? 10ஆம் இட அதிபதி விருச்சிக லக்கணத்திற்கு 10ஆம் இட அதிபதி 9இல் இருந்தால் தகப்பனாரின் சொத்துக்கள் விரயமாகும், புத்திர விருத்தி இருக்காது, சிரம வாழ்க்கை ஏற்படும், தெய்வீக வழிபாடுகள் நிறைந்தவனாக இருப்பான், அரசாங்க ஆதரவும் இருக்கும், பிரியமானவர்களின் ஆதரவும் இருக்கும், பிற்கால வாழ்க்கை சிறப்பாக அமையும். 9க்குரியவன் 10இல் இருக்கும்போது 10இன் அதிபதியும் சேர்ந்தால் அவனுக்கு தொழிலில் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டு பிற்கால வாழ்க்கையில் சிறப்பானதொரு நிலையை அடைய வாய்ப்பு உண்டு. தனது முயற்சிகளில் நிலையான ஒரு தன்மையை கொண்டிருக்க மாட்டார். அரச வழிகளில் புகழ் பெறுவார். தனது சொந்த பிள்ளைகளை உறவுகளை வெறுக்கும் தன்மை உடையவராக இருப்பார். மனைவி விஷயத்தில் துரதிர்ஷ்டமாக இருப்பார். மனைவி அவனது தகுதிக்கு குறைந்தவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆனால் ரிஷபத்தில் சூரியன் இருந்தால் அவனுடைய உடல் தோற்றம் நல்ல தோற்றமுடையவனாக இருப்பான். சளி பித்தத்தின் ஏற்றுகளால் அவன் கலங்கப்படுவான், கஷ்டப்படுவான். கடின உழைப்பு உள்ளவனாக இருப்பான். போதையை விரும்பக்கூடியவனாக இருப்பான். நல்லொழுக்கத்தை கடைபிடித்தாலும் போதையை விரும்புகிறானால் அவனுடைய மானம் இழக்க நேரிடும். பேச்சாற்றல் மிக்கவன். வளிமண்டலம் விண்வெளி விஷயத்தில் புவியியலாளராகவும் விஞ்ஞானியாகவும் இருக்க வாய்ப்பு உள்ளது. மிகவும் நிலையானவராகவும் தந்தை வழி மக்களை வெறுப்பவராகவும் இருப்பான். அடுத்ததாக தனுசு இலக்கணத்திற்கு 9க்குரியவன் 9இல் சிம்மத்தை ஆக்கிரமித்தால் என்ன பலன்? பூர்வீக எதிரிகளை அழைப்பான். பூர்வீக எதிரிகளை அழித்து அவர்களுடைய சொத்தை கவரும் தன்மை உடையவனாக இருப்பான். தந்தை வழி சொத்துக்கள் அவனை வந்து அடையும். பூர்வீக உறவினர்களுக்கு அவர்களின் கோபத்திற்கு ஆளாவான். குறிப்பிடத்தக்க செயல்களை செய்வான். காடுகள், மலைகள் மற்றும் கோட்டைகளில் அலைபவனாக இருப்பான். உற்சாகம், வீரம், பிரகாசமான தோற்றம் அதை கொண்டவனாக இருப்பான். இறைச்சி, சதை போன்றவற்றை சாப்பிட குணமுடையவனாக இருப்பான். ஆனாலும் அவன் அமைதியாக இருப்பான். நிலைத்திருப்பதில், ஒரு செயலை செய்வதில் கடுமையான முயற்சியுடையவனாக இருப்பான். பேச்சாற்றல் மிக்கவராகவும் இருப்பான். செல்வம் நிறைந்தவனாக இருப்பான். புகழ் பெற்றவராகவும் இருப்பான்.
முன்னுக்கு பின் முரணாக இருக்கு. அடுத்ததாக மகர லக்கணத்திற்கு 8ஆம் அதிபதி 9இல் கன்னிராசியில் இருந்தால், சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும்? அந்த ஜாதகர் பெண்ணை போன்ற உடல் அமைப்பை பெற்றிருப்பார். 8ஆம் அதிபதியான சூரியன் 9ஆம் இடமான கன்னிராசியில் அமைந்தால் அந்த நபர் பெண்ணை போன்ற உடல் அமைப்பை பெற்றிருப்பார். அறிவாளியாக இருப்பார், ஆனால் பலவீனமாக இருப்பார். சிறந்த எழுத்தாளராக இருப்பார். கற்றறிந்தவராகவும் கடவுளுக்கு சேவை செய்பவராகவும் இருப்பார். பெரியவர்கள் ஓட்டப்படும் வாகனம், பெரியவர்கள் சொல் கேட்பவனாக இருப்பான். பெரிய வாகனங்களை பழுது பார்ப்பதில் வல்லவராகவும் இருப்பான். வேதங்கள், பாடல்கள் மற்றும் இசைக்கருவிகள் வாசிப்பதில் வல்லவராக இருப்பான். மென்மையானவராக இருப்பான், கனிவானவனாக பேசுவான். ஆனால் அவன் உடலில் ஒரு பலவீனமான தோற்றம் இருக்கும். அடுத்து கும்ப லக்கணத்திற்கு 7ஆம் அதிபதி சூரியன் 9இல் துலாம் ராசியில் இருந்தால் என்ன பலன்? துலாம் ராசியில் சூரியன் இருந்தால் அவருக்கு அந்த இடம் நீச ஸ்தானமாக இருந்து சூரியன் பலமிழந்து விடுகிறார். இதனால் பூர்வீகத்திலிருந்து விஷயங்களிலிருந்து அந்த ஜாதகன் விரக்தி அடைவான். தந்தை வழி சொத்துக்கள் அந்த அளவுக்கு அவனை வந்து சேருவதில் கடினம். அழிவு மற்றும் அதிக செலவுகளை அடிக்கடி சந்திப்பார். வெளிநாட்டில் வசிக்கும் எண்ணம் ஏற்படும். வாழ்க்கையில் பொல்லாதவராக இருக்க வாய்ப்பு உள்ளது. சராசரி ஆனால் பாசம் இல்லாதவர். தங்கம் மற்றும் பிற பொருள்களை விற்று வாழ்பவனாக இருப்பான். பொறாமைப்படுவனாக இருப்பான். பிறருடைய வேலைகளை அபகரிக்க விரும்புவான். பிறருடைய மனைவியுடன் சவகாசம் செய்யும் தன்மை இருக்கும். அழகாக இருப்பான். அரச அவமதிவுக்கு ஆளாவான். வெட்கமற்றவன். அதே நேரத்தில் அந்த துளாராசிகளுக்கு நீச சூரியன் நீசபங்க ராஜகம் ஏற்பட்டால் அனைத்தும் நன்மையே நடக்கும். மேலே குறிப்பிட்டவைகள் மாறி எல்லாமே நன்மைகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. மீன லக்கணத்திற்கு 6ஆம் இட அதிபதி 9 சூரியன் 9இல் விருச்சிக ராசியில் இருந்தால் என்ன பலன்? பூர்வீகத்திற்கு போர் மோகம் இருக்கும். அவன் பூர்வீக சொத்தில் ஆசையுள்ளவனாயிருப்பான். அதை அடைவதில் சிரமப்படுவான். வேத பாதையிலிருந்து விலகி பொய்யர் துரோகி என்ற நிலையை அடைவான். ஒரு கீழ்த்தரமான பொல்லாத மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அல்லது மனைவியை இழக்கும் தன்மையும் பெறக்கூடும். ஒரு கொடூரமான மற்றும் அர்த்தமுள்ள பெண்களுடன் இணைந்திருக்கும் தன்மை இருக்கும். அவரை மற்றவர்கள் வெறுக்கத்தக்கவராகவும் மோசமான போக்கை பின்பற்றும் தன்மையை உடையவராகவும் மக்களிடம் காட்சியளிப்பார். கஞ்சனாக இருப்பான். சண்டை சச்சரவுகளை விரும்புபவனாக இருப்பான். ஆயுதங்கள், நெருப்பு, விஷம் போன்றவற்றால் சிரமப்படுபவராக இருப்பார். பெற்றோருக்கு துரதிருஷ்டவசமானவராக இருப்பார். இந்த சூழ்நிலையில் சூரியன் சுபர்களால் பார்க்கப்பட்டால் அல்லது சுபர்களில் சேர்க்கை ஏற்பட்டால் இந்த தன்மை மாறும். வணக்கம். இதுவரை 9ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் என்ன பலன் என்பதை விரிவாக ஒவ்வொரு லக்கணத்திற்கும் பார்த்தோம். அடுத்ததாக 10ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் என்ன பலன் என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம். வாழ்க வளமுடன்.